வணக்கம் டீச்சர்ஸ், SRI Balaji Academy Kandasamy. Beo try பண்ணுற ஸ்டூடெண்ட்க்கான நம்ம இப்போ இருந்தே நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது வந்து முதல் கிளாஸ், Beo க்கு உண்டான முதல் கிளாஸ். நமக்கு என்ன அப்படின்னா, Beo வில் வந்துட்டு நம்ம சிலபஸ் லைன் வைஸாக தான் நம்ம கிளாஸ் கொண்டு போகிறோம். ஆல் சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு வந்துடும். சிலபஸ் லைன் வந்து இதில் நம்ம கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட்டில் கொடுத்த அந்த சிலபஸ் லைன் தான். டோட்டலி 150 மார்க்கு. கோர் சப்ஜெக்ட், இந்த சப்ஜெக்ட்கள் வந்து மட்டுமே நமக்கு 110 கேள்விகள், மீதி சைக்காலஜி நமக்கு வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டில் வந்து பாருங்கள், unit 1 history of Tamil literature, அதாவது இது தமிழினுடைய இலக்கியத்தினுடைய அந்த வரலாறு, சங்ககாலம் முதல் தற்காலம் வரை இருக்கக்கூடிய இந்த கண்டென்ட்டும், சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை இந்த சிலபஸ் லைன். இப்போ ஒவ்வொரு என்ன சொல்கிறது சப்ஜெக்ட்டுக்கும் தனியாக போகும். ஹிஸ்ட்ரி ஆஃப் இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அடுத்து இங்கிலீஷ் லிட்ரேச்சரும் இது வரிசையாக போயிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் இதில் இருக்குது. இந்த சிலபஸ் லைன் வந்து உங்களுக்கு கொடுத்துறாது, நீங்கள் வரிசையாக டவுன்லோட் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு சங்க இலக்கியம் பற்றினதுலேருந்து நம்ம முதல் கிளாஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணி வரிசையாக நம்ம எக்ஸாமுக்குள்ளே ஆல் சப்ஜெக்ட் நம்ம கவர் பண்ணி முடிச்சிருவோம். ஏன்னா அந்த டெட்டுக்கு வந்து நமக்கு இன்னும் ஒரு 15 நாட்கள் தான் இருக்குது. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த டெட் எக்ஸாம் இப்போ ஓரளவுக்கு ப்ரிப்பேர் இருக்கும். டெய்லியுமே வந்து நம்ம டெஸ்ட் போயிட்டுருக்கு. சப்ஜெக்ட் வைஸாகவும் இப்போ டெஸ்ட் கொடுத்துருக்கோம். பேப்பர் 1க்கு நம்ம டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். Full model test last time உங்களுக்கு வந்துடும். ஸோ இதுவே உங்களுக்கு போதும். டெட்டு கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். பட் இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, அடுத்ததாக வரக்கூடிய இந்த Beo சிலபஸ் லைனுக்கு இப்போ நம்ம தயாராகிக்கலாம். இப்போ இருந்து படித்தா தான் நமக்கு வந்துட்டு நவம்பரில் இப்போ இன்னும் 15 நாள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவாங்க. அடுத்த மாதம் நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும் பொழுது இன்னும் என்ன ஒரு 10 நாளுக்குள்ள நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ அதுக்கு நம்ம இப்போ இருந்து ப்ரிப்பேர்டாக ஆகணும் இல்லைங்களா? ஸோ ப்ரிப்பேர்ட் ஆகிட்டோம்னா அடுத்த 3 மாதத்தில் எக்ஸாம் நமக்கு வந்துடும். மார்ச் வாக்கில் எக்ஸாம் வைக்கிறேன்னு சொல்கிறாங்க, 3-4 மாதம் நமக்கு வந்துடும். ஸோ அதனால் நம்ம Beo க்கு நம்ம இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சிடலாம். இது வந்து என்னன்னா நம்ம சிலபஸ் லைன், இந்த சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி நம்ம கிளாஸ் வீடியோஸ் உங்களுக்கு ஒவ்வொன்றும் வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு வந்து சாம்பிள் மெட்டீரியல் உங்களுக்கு ஏற்கனவே கொடுத்து காட்டியிருப்பேன். Beo சிலபஸ் லைனுடைய அந்த சாம்பிள் மெட்டீரியல், அந்த சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி தான் மெட்டீரியல் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா Beo சங்க இலக்கியம், அந்த சிலபஸ் லைனில் வரக்கூடிய முதல் கிளாஸ். நம்ம இதில் முதல் சிலபஸ் லைன் வந்து நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிடலாம். சரி, சங்க இலக்கியம் அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பேசக்கூடிய மொழிகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா 1300க்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன, அதிகமாக இருக்குது. இதை வந்து 4 மொழி குடும்பங்களாக பிரிச்சிருப்பாங்க. 4 மொழி குடும்பங்கள் என்னென்னா, இந்தோ ஆசிய மொழிகள், திராவிட மொழிகள், ஆஸ்திரியோ ஆசிய மொழிகள், சீன திபெத்திய மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 4 மொழி குடும்பங்களாக பிரிச்சிருப்பாங்க. திராவிடர்கள் பேசின மொழி தான் வந்து திராவிட மொழி அப்படின்னு சொல்லப்படுது. திராவிடம் அப்படின்னு சொல்ல முத முதல்ல சொன்னது யார் அப்படின்னா குமரலப்பட்டர் தான். குமரலப்பட்டர் தான் திராவிடம் என்னும் சொல்லை முதலில் குறிப்பிட்டவர். சரிங்களா? திராவிட மொழி குடும்பம் 3 வகையாக வகைப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, திராவிடத்துக்கு மட்டுமே 3 வகை. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மொழி குடும்பம் 4 வகையாக இங்கே இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட மொழி குடும்பம் 3 என்ன சொல்லுவாங்க, தென் திராவிட மொழிகள், நடு திராவிட மொழிகள், வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக சொல்லியிருப்பாங்க. இதில் இந்த தென் திராவிட மொழிகள்னு இருக்கும் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் நம்ம சைடில் இருக்கக்கூடியது தமிழ், கன்னடம், மலையாளம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. தெலுங்கு முதலான சில மொழிகள் வந்து பார்த்தீங்கன்னா நடு திராவிட மொழிகள், இது வந்து நடு திராவிட மொழிகள்னு சொல்லுவாங்க. பிராகுயி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிராகுயி முதலான இந்த சில இது வந்து வட திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து எக்ஸாம் ஒரு டைம் கேட்டிருந்தாங்க, இந்த வார்த்தை எக்ஸாம் கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப முக்கியமானது. அடுத்து இந்த தமிழ் சங்க இலக்கியம் நம்ம எதுக்கு சொல்கிறோம்னா, திராவிட மொழியுடைய பழமையான இலக்கிய இலக்கணங்கள்னு எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்று தமிழ் சங்க இலக்கியம். இதோட காலம் வந்து 5 to கிமு 5 to 2ன்னு சொல்லுவாங்க. பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிறது இப்போ கொடுக்குற பேர். இதுக்கு முன்னே கிறிஸ்து பிறப்பதற்கு முன் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பழமையான இலக்கணம் வந்து இலக்கண நூல் எடுத்துக்கிட்டோம்னா தொல்காப்பியம் தான். தொல்காப்பியம் வந்து பார்த்தீங்கன்னா கிமு 3ஆம் நூற்றாண்டு அளவில் இருக்கும். இதுக்கு என்ன ஆதாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற இந்த ஒரு நூல். இது எவ்வளோ ஸ்பெஷல் தெரியுங்களா? தமிழ் இலக்கிய வரலாறு அப்படின்ற நூல் வந்து மு. வரதராசன் அவர்கள் எழுதியிருப்பார். ஏன்னா இந்த நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல். ஸோ இதில் வந்து இந்த தகவலை சொல்லியிருப்பாங்க. ஸோ சங்க தமிழர்கள் இயற்கையை சார்ந்து மற்ற உயிரோட இணைஞ்சு வாழ்ந்தாங்க. இதுக்கு சங்க இலக்கியங்கள் ஏராளமான சான்றுகள் இருக்குது. அதில் ஒன்று தான் ஏறு தழுவுதல் பற்றி நமக்கு ஒரு நூலில் கொடுத்துருப்பாங்க. சங்க இலக்கியங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஏறு தழுவுதல் அப்படின்ற டைட்டில் கொடுத்துருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு முக்கியமான நிகழ்வு ஒன்று சொல்லுவாங்க. இந்த இலக்கியங்களையும் ஏறு தழுவுதல் பற்றி சொல்லியிருப்பாங்க. சங்க இலக்கியமான கலித்தொகையில் சொல்லியிருக்கு ஏறு தழுவுதல் பற்றி. இப்போ என்னென்னா நூல் வந்த வரலாறு பற்றி நம்ம திராவிடம் வந்த வரலாறு பற்றி நம்ம பேசியிருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டைட்டில் இப்போ ஏறு தழுவுதல், அறம், அதேமாதிரி வாய்மை, இதெல்லாம் சங்க இலக்கியங்களை நம்ம தமிழர்கள் எந்த அளவுக்கு அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இலக்கியங்களை சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம வரிசையாக பார்ப்போம். இதெல்லாம் நம்ம சிலபஸில் வரக்கூடிய கண்டென்ட் தான். சரி, இப்போ என்னென்னா ஏறு தழுவுதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் படிப்போம். ஏறு தழுவுதல் பற்றி என்னென்னா கண்ணுடையம்மன் பல்லு அதுலேயும் பதிவு செஞ்சுருப்பாங்க, கண்ணுடையம்மன் பல்லுன்னு. அதுக்கு முன்னாடி கலித்தொகை மட்டும் இல்லாமல் சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களையும் புறப்பொருள் வெண்பாமாலை அப்படின்ற இலக்கண நூலையும் சொல்லியிருப்பாங்க. ஏறு தழுவுதல் பற்றி கண்ணுடையம்மன் பல்லு அப்படிங்கிற நூலில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ஏறு தழுவுதல் அப்படிங்கிறது இத்தனை நூல்களும் இலக்கியங்களும் அதை பற்றி சொல்லியிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா விருந்தோம்பல் பற்றி நம்ம சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வர்றப்போ, தம் வீட்டுக்கு வர்றப்போ விருந்தினருடைய முகம் மகிழ்ச்சியோடு, அதாவது முக மலர்ச்சியோடு வரவேற்று உண்ண உணவும் இருக்க இடமும் கொடுத்து அன்பு பாராட்டுறதா விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இதை தான் தொல்காப்பியர் என்ன சொல்லுவாங்கன்னா, தொல்காப்பியர் அவர் சொன்ன வார்த்தை விருந்தே புதுமை. இந்த வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். இந்த வார்த்தைகள் எந்த நூலில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நமக்கு எக்ஸாமில் கேட்கக்கூடிய கேள்வி. ஸோ விருந்தே புதுமை அப்படிங்கிறது தொல்காப்பியர் சொன்ன வார்த்தைகள், சரிங்களா? இதில் திருவள்ளுவர் கூட இல்லறவியல்ல பார்த்தீங்கன்னா விருந்தோம்பலை வலியுறுத்துறதுக்காக ஒரு அதிகாரத்தையே அமைச்சிருப்பார் இல்லறவியல்ல, சரிங்களா? முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்கணும் அப்படிங்கிறத மோப்பக்குழையும் அனிச்சம், மோப்பக்குழையும் அனிச்சம், புரியுங்களா? இதை நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மோப்பக்குழையும் அனிச்சம் அப்படிங்கிற குரல்ல சொல்லியிருப்பார். ஸோ சிலப்பதிகாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கோவலனை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்த கண்ணகி அவனை பிரிஞ்சதை விட விருந்தினரை போற்ற முடியாத நிலையை நினைச்சு வருந்தினதா சொல்லப்பட்டிருக்காங்க, சரிங்களா? விருந்தினர் வரக்கூடிய விருந்தினருக்கு வந்து நம்மள இது பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதையே தான் தன்னுடைய பாடலில் வந்து சிலப்பதிகாரத்தில் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருப்பார். கலிங்கத்து பரணியில் கூட பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டார் சொல்லியிருப்பாங்க. இது கலிங்கத்து பரணியில் விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல் அப்படின்னு கலிங்கத்து பரணியில் விருந்தினருக்கு உணவு அந்த உணவு கொடுக்குறவங்கள முகமலர்ச்சியை உவமையாக சொல்லியிருப்பார். அதே மாதிரி பொன்னராற்றுப்படையில் கூட பாருங்க, பொன்னராற்றுப்படை இந்த 10 பாட்டு நூல்கள்னு சொல்லுவாங்க. அந்த பொன்னராற்றுப்படையில் கூட பார்த்தீங்கன்னா காலின் 7 அடி பின் சென்று, அதாவது வழி அனுப்புறப்ப பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் பிரியத்துக்கு மனசு இல்லாமல் 7 அடி நடந்து போய் அவங்கள வழி அனுப்புவாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து பொன்னராற்றுப்படையில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இலக்கியங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறம் பற்றின தகவல் நம்ம பார்த்துடலாம். சங்க இலக்கியத்தில் அறம் பற்றி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? தமிழர்கள் பொருள் சம்பாதிச்சு அறம் செஞ்சு சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. அதாவது எப்படின்னா, உலகமே பரிசாக கொடுத்தாலும் பழி தரக்கூடிய செயல்களை செய்கிறதுக்கு மறுத்துட்டாங்க. நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சங்க காலத்தில் அறத்தை மனித உறவோட மையமாக வச்சுருந்தாங்க. அறத்தை செய்யறதுல வணிக நோக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது சங்ககால மக்களுடைய கருத்தாக இருந்துச்சு. வணிக நோக்கம் இருக்கக்கூடாது, எனக்கு இதை கொடுத்து இந்த ஒரு அறம் செஞ்சேன்னா எனக்கு அது ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து வச்சுருந்தாங்க. இந்த பிறப்பில் அறம் செஞ்சால் அதோட பயனை அடுத்த பிறவியில் பெறலாம் அப்படிங்கிற வணிக நோக்கம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இதைத்தான் சங்ககால வள்ளல்களில் ஒருத்தரான ஆய் பற்றி ஏனிச்சர் முடமோசியார் சொல்லியிருப்பாரு. எப்படின்னா, இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும். சரிங்களா? இந்த இடத்துல வந்து சங்களுக்கு இன்மை செய்தது இந்த வரிகள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அப்படின்னு சொல்லிட்டு அறவிலை வணிகன் ஆ ஆய் அல்லன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அரசியலில் கூட பார்த்தீங்கன்னா இந்த அறம் பற்றி சொல்லியிருப்பாங்க. அரசியல் அறம் பற்றி பார்க்கணும் அப்படின்னா அரசன் செங்கோல் மாதிரி நேர்மையான ஆட்சி கொடுக்கணும் அப்படின்னு பல பாடல்கள் சொல்லியிருக்காரு. அதை தான் பாடல்களில் அறநெறி பிழையா திறநெறி மன்னர் அப்படின்னு சொல்லப்பட்டாங்க. குற்றங்களை அறத்தின் அடிப்படையில் ஆராய்ஞ்சு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னும் ஊன் பொதி பசுங்குடையினார் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஊன் பொதி பசுங்குடையினார் கூட ஒரு தகவல் சொல்லியிருப்பாரு. இதை தான் மதுரை காஞ்சியில் நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை அப்படின்னு இந்த மதுரை காஞ்சியில் வரக்கூடிய அந்த வரிகள் வந்து சொல்லப்பட்டிருக்கும். மாங்குடி மருதனார் கூட இதை அந்த அறத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. இது என்னன்னா செம்மை சான்ற காவிதி மாக்கல் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த வார்த்தைகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபெமிலியரான எடுக்கிறது, அடிக்கடி எக்ஸாம்னு கேட்ட வார்த்தைகள். சரிங்களா? ஸோ இது வந்து அறம் பற்றி நம்ம சங்க இலக்கியத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம். அடுத்து கொடை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்களேன். கொடை பற்றின்னு பார்க்கணும்னா வீரத்தை போற்றி பாதுகாத்தின மாதிரியே நம்ம கொடையை பற்றியும் தமிழர்கள் விரும்பி, அது என்ன சொல்றது, விரும்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழர்கள் விரும்பி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய மகிழ்ச்சியை மறந்து மற்றவங்களுடைய மகிழ்ச்சியை நாடுறது தான் உண்மையான மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. செல்வத்து பயனை ஈதல், இதில் வந்து சொல்லியிருப்பாங்க புறநானூரில் பார்த்தீங்கன்னா செல்வத்து பயனை ஈதல், அதாவது துய்ப்பம் ஈனினே தப்புன பலவே. செல்வத்து பயனை ஈதல், மற்றவர்களுக்கு வந்து கொடுத்தாதான் அது செல்வத்தினுடைய பயன். நாமளே துய்ப்போம் நாமளே அனுபவிப்போம் நினைச்சோம்னா தப்புன்னு பலவே, நமக்கு வந்து நிறைய தவறுகள் வந்து சேரும், நமக்கு பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு புறநானூரில் மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனார் சொல்லியிருப்பார் புறநானூரில். சரிங்களா? மன்னர் 7 பேருடைய அந்த கொடையை பற்றி, அந்த கொடை பெருமை பற்றி சிறுபாணாற்று படையில் பெருங்கௌசனர் கூட சொல்லியிருப்பார். ஸோ கொடை வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து அப்படின்னா சேர அரசர்களை 10 பேருடைய வரலாற்றை பற்றி சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ பதிற்று பத்து சேர அரசருடைய கொடை பற்றி சொல்லப்பட்டிருக்கும். அதே மாதிரி வள்ளலோட பொருள் பாருங்க, அதாவது என்னன்னா வள்ளலுடைய பொருள் இரவலனோட பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை அப்படின்னு பெரும் பதுமனார் சொல்லியிருப்பார். பெரும் பதுமனார், இது ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அதே மாதிரி அதிகமான ஔவையார் அவங்களுடைய நட்பு கூட பார்த்தீங்கன்னா உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதிகமான் அப்படின்னு ஔவையார் சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலைமான் திருமுடிகாரி அப்படின்னு சொல்லிட்டு காரி, பாரி இதெல்லாம் வரிசை வரும் அந்த கடையில் வள்ளல்களில். அதில் கபிலர் வந்து திருமுடிக்காரி பற்றி இப்படி சொல்லியிருப்பாங்க. எல்லாவற்றையும் கொடுப்பவன் மலைமான் திருமுடிக்காரி அப்படின்னு கபிலர் சொல்லியிருப்பார். மத்தவங்க துன்பத்தை தன் துன்பமாக நினைச்சி உதவுறது பற்றி யார் சொல்லியிருப்பாங்கன்னா நல்லந்தோனார். நல்லா சொல்லியிருக்காருல்ல நல்லந்தோனார். மற்றவங்க துன்பத்தை கூட தம் துன்பமாக நினைச்சு சொல்கிறது. உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது தான் அப்படின்னு யார்? நல்வேட்டனார் சொல்லியிருப்பார். சரிங்களா? ஸோ நல்வேட்டனார் பற்றி பார்ப்போம். அடுத்தது பாருங்க, வாய்மை பற்றி நம்ம சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வாய்மை பற்றி சிறந்த அறமாக என்னது சங்க இலக்கியங்கள் பேசுறது. வாய்மை பற்றி நற்றிணையில பார்த்தீங்கன்னா பிழையா நன்மொழி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நற்றிணையில பிழையா நன்மொழி. ஏன் இந்த வார்த்தைகளை கட் பண்ணி இப்படி கொடுத்துருக்கோன்னா, இதுதான் நம்ம எக்ஸாமில் கேட்குறாங்க Beo வில். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான எக்ஸாம் இல்லைங்களா, அது டைரெக்டாக போஸ்டிங் போடக்கூடிய எக்ஸாம். அதனால் கொஞ்சம் டீஃபாகவும் கேட்பாங்க. அதாவது டிகிரி வரைக்கும் போய் எடுத்துருக்காங்க. கற்பவர், அதாவது கல்வி கற்றுக்கூடிய மனசில் ஆழ புதைஞ்சி இருக்கக்கூடிய திறன்களை தோண்டி வெளியே கொண்டு வர்றது தான் கல்லுதல், அதாவது கற்றுக்கொள்ளுதல் அப்படின்ற பொருளோட அடிப்படையில் கல்வி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டைய தமிழ் இலக்கண நூல்னு சொல்லப்படக்கூடிய தொல்காப்பியத்தோட என்ன சொல்லுது அப்படின்னா, கல்வியை பற்றி இங்கே இருக்கக்கூடிய மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா விருந்து வாய்மை ஒரு பக்கம் இருக்கட்டும், கல்வியை பற்றி என்ன சொல்லிப்பாங்கன்னா கல்லுதலனுடைய மீனிங் கொடுத்துருக்கோம். தொல்காப்பியத்து கூட பார்த்தீங்கன்னா இது ஒரு பிரிவை கொடுத்துருப்பாங்க. கல்வி கற்பதற்காக பிரிந்து போகிறது வந்து, அதாவது வீட்டை விட்டு அந்த குழந்தை போயிட்டு கல்வி கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓதற் பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவே சொல்லியிருப்பாங்க. தொல்காப்பியம் நன்னூலும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான இலக்கணங்களை வகுத்து இருக்குது. நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கண புக் படிக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா கீழே நன்னூல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தொல்காப்பிய வரிகளும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் இலக்கண நூல்கள். சங்க இலக்கியங்களும் கல்வியோட சிறப்பை பற்றி சொல்லியிருக்கு. சரிங்களா? உற்றுளி உதவியும் உருபொருள் கொடுத்தலும் பெற்ற நிலை முனியாது கற்றல் நன்றே அப்படின்னு புறநானூறு கூட பார்த்தீங்கன்னா ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அவரை பற்றி சொல்லியிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த அடிகள் எல்லாமே இதோட பொருள் செல்வத்தை கொடுத்தும் தொண்டு செய்தும் ஆசிரியர்கிட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக்கிறது சிறப்பாக சொல்லியிருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்க காலத்தை சேர்ந்தவங்கெல்லாம் குடும்பம், அரசு, சமூகம் அப்படின்னு மூணு நிலைகளையும் சிறப்பாக இருக்கணும்னு கல்வி தேவை, சிறப்பாக இருக்கணும்னா நமக்கு கல்வி தேவை அப்படின்னு தெரிஞ்சு உணர்ந்து கற்றுக்கிட்டாங்க. சங்ககால தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆட்சி மொழியாகவும் பயிற்று மொழியாகவும் இலக்கிய மொழியாகவும் இருந்திருக்கு அப்படின்னு மா ராசமாணிக்கனார் சொல்லியிருப்பார். மா ராசமாணிக்கனார். ஸோ அது நமக்கு இங்கே முக்கியமான ஒரு தகவல் தான். சரிங்களா? திருமந்திரம் கூட சொல்லியிருக்கோம். என்னன்னா இப்போ ராசமாணிக்கம், இப்போ மன்றம், சான்றோரவை, அரங்கூர் அவையம், சமணப்பள்ளி, பௌத்த பள்ளி மாதிரியான அமைப்புகள் வந்து சங்க காலத்தில் சங்க மறுவன காலத்திலையும் சங்க காலத்திலையும் சங்க மறுவன காலத்திலையும் கல்வி சொல்லிக் கொடுக்கக்கூடிய அந்த வேலையை தமிழகத்தில் செஞ்சுட்டு தான் இருந்திருக்கு. கல்வியோட சிறப்பை பற்றி சில நூல்கள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். சில நூல்கள் துணையாய் வருவது தூய நற்கல்வி. இது வந்து யாருங்க? திருமந்திரம். சரிங்களா? துணையாய் வருவது தூய நற்கல்வி. கல்வி அழகே அழகு யார் சொன்னது? நாலடியார். நாலே வார்த்தையில் சொல்லி முடிச்சுப்பாங்க. கல்வி அழகே அழகு, இது நாலு இல்லை மூணே வார்த்தை தான். ஸோ மூணே வார்த்தையில் நாலடியார் சொல்லியிருக்கோம். இளமையில் கல் யாருங்க? கல்வி அழகே இருக்கட்டும். இளமையில் கல் சொன்னது யாரு? ஔவையார். இளமையில் கல் புரியுங்களா? ஸோ இதெல்லாம் தான் நம்ம எக்ஸாமுக்கு வரக்கூடியது. சமண பௌத்த பள்ளிகளை பற்றி சொல்லணும்னா கல்வி, மருந்து, உணவு, அடைக்கலம், இந்த 4 கொடைகளும் சமண சமயத்துடைய தலையாய அறங்கள் அப்படின்னு சொல்லிப்பாங்க. சமண மதம் பிற உயிர்களை கொல்லக்கூடாது இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த 4 வந்து ரொம்ப முக்கியமானதை சொல்லுவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா படுக்கைகள் மேலே மாணவர்கள் உட்கார்ந்துட்டு கல்வி கற்றுக்கிட்டதால கல்விக்கூடம், பள்ளிக்கூடம் அப்படின்னு சொல்லப்பட்டது. பள்ளி அப்படின்ற சொல் பார்த்தீங்கன்னா சமண பௌத்த பள்ளி அப்படிங்கிற சொல் சமண பௌத்த அவங்க கொடுத்த அந்த வார்த்தை தான், புரியுங்களா? அவங்க கொடுத்த கொடை அப்படின்னு சொல்லுவாங்க. சமண பௌத்த சமயங்களுடைய கொடை எதுனா கல்வி தான். தமிழர்கள் இன்னைக்கு பரவலாக பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பட்டி மண்டபம் அப்படின்ற அந்த கலை வடிவம் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமய, அதாவது சமண சமயத்திலிருந்து வந்தது தான் அவங்க கொடுத்த பட்டி மண்டபம் அப்படிங்கிறது சமய கருத்துக்கள் விவாதிக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு எதில் சொல்லியிருக்கேன்னா மணிமேகலையிலும் சொல்லப்பட்டிருக்கு இல்லைங்களா? ஸோ ஒட்டிய சமயத்து உருபொருள், புரியுங்களா? அதாவது உருபொருள்வாதிகள் பட்டி மண்டபத்து பாங்கறிந்து ஏறுமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மணிமேகலையுடைய வரக்கூடிய ஒரு வரிகள். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தைகள், மணிமேகலை சொல்லப்பட்ட தகவல்கள் பட்டி மண்டபத்தை சொல்லிப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மரபு கல்வி முறைகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த சங்க காலத்துலேருந்து நம்ம படிப்போம். ஏன்னா மரபு கல்வினா குருகுல கல்வி முறை ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. இந்த முறையில் மாணவர்கள் ஆசிரியர்களை என்ன சொல்றது அணுகி அவங்க கூடவே பல வருஷங்கள் தங்கி அவருக்கு தேவைப்படுற வேலைகளை செஞ்சு கல்வி கற்றுக்கிட்டாங்க. ஸோ செய்து கற்றல், வாழ்ந்து கற்றல், எளிமையாக வாழ்தல் அப்படின்ற அடிப்படையில் இந்த குருகுல கல்வி முறை இருந்தது அப்படின்னு ஒரு 3 வகை வந்து நம்ம இதில் படிப்போம். இது குருகுல கல்வி முறையில் படிப்போம். அடுத்து திண்ணைப்பள்ளி கல்வி. 19ஆம் நூற்றாண்டினுடைய அந்த இடைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிராமங்களையும் பெரிய அளவில் திண்ணை பள்ளிகள் இருந்துச்சு. இது வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா தெற்றி பள்ளிகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க திண்ணை பள்ளிகளை. உயர்நிலை கல்வி முறை அடுத்து மூணாவதாக பார்த்தீங்கன்னா உயர்நிலை கல்வி முறையில் என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா தனி நிலையில் புலவர்கள்கிட்ட கற்றுக்கக்கூடிய அந்த உயர்நிலை கல்வி கற்றுக்கிற முறையை வந்து உயர்நிலை கல்வி முறை அப்படின்ற வகைமைக்குள்ளே கொண்டு போய் வச்சுருப்பாங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் திருவாவடுதுறை ஆதீன மாடத்தோட தலைமை புலவராக இருந்த மகாவித்வான் மீனாட்சி சுந்தர்கிட்ட நம்ம தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் ஐயா அவர்கள் பாடம் கற்றுக்கிட்டார். அவருடைய ஆசிரியர் அவர் உவே சாமிநாதர் ஐயருடைய ஆசிரியர் தான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். ஓகே டீச்சர்ஸ், இது வந்து நம்ம முதல் கிளாஸ் அப்படிங்கிறத கொஞ்சம் ஷார்ட்டாக நான் கொண்டு வந்து முடிச்சிருக்கேன். அடுத்தடுத்த கிளாஸஸும் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுகளையும் உங்களுக்கு முழுமையாக வந்துடும். ஓகே டீச்சர்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.